Hello viewers, Siragadikka Aasai new promo. Vijaya, இந்த வீட்டுடைய கொத்து சாவி மூணு மருமகள் கிட்ட கொடுக்க சொன்ன, நீ யார்கிட்ட கொடுக்க போறேன்ற மாதிரி பாட்டி சொல்லுவாங்க. அது வந்து அத்தன்றாங்க. சொல்லு விஜயான்றாங்க. அதுக்கப்புறமா நேராக மீனா கிட்ட எடுத்துகிட்டு போய் நீட்டுறாங்க. எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்ன இது விஜய் மீனா கிட்ட கொடுக்குற விஜயான்றாங்க. ஆமாம், இந்த வீட்டுடைய கொத்து சாவி நீ மீனா கிட்ட தான் இருக்கணும், ஏன்னா அதுக்கு தகுதியான ஆளும் இவ தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜயாவுடைய வாயிலிருந்து அப்படி ஒரு வார்த்தை வரும்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா விஜயாவா இது பேசுறது அப்படின்ற மாதிரி தான் குழப்பத்தில் இருப்பாங்க. இதுக்கு பொறுப்பான தகுதியான ஒருத்தினா அது இவ மட்டும்தான், இனி இந்த வீட்டுடைய கொத்து சாவி இவகிட்ட இருக்கட்டும்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. ரோகிணி ஷாக் ஆகுறாங்க. விஜயா, ரோகிணியை தான் தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுவேன், ஆனால் இப்போ என்னடா மீனா மேலே பாசத்தை காட்டிட்டு இருக்கான்னுவாங்க. ஏன் அத்தை அவகிட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அவளை நம்பி நம்பி ஒவ்வொரு முறையும் ஏமாந்து போனதுதான் மிச்சம்ன்றாங்க. சே, அவளாம் ஒரு பொம்பளை ஏன்றாங்க, இந்த அளவுக்கு கேவலமான காரியங்களை பண்ணியிருக்கா. அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவளை நம்புவேன் சொல்லுங்க அத்தன்றாங்க. எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கா அவ அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை கண்ணா பின்னா திட்டிக்கிட்டு இருக்காங்க விஜயா. ரோகிணி அதனால ரொம்பவே கவலைப்படுறாங்க. நான் எப்படி தான் ஆன்ட்டியை சமாதானப்படுத்த போறேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த அளவுக்கு என் மேல கோவத்தையும் வெறுப்பி காட்டுறவங்களை நான் எப்படி சமாதானப்படுத்துவேன்னு சொல்லிட்டு ரோகிணி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.